ஒரு மரத்தை வெட்டினால் தண்ணீர் வரும் என்று சொன்னால் நம்புவீர்களா? அதுவும் அந்த தண்ணீர் சுத்தமாக இருக்கும். ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு அதிசய மரம் இந்த உலகில் இருக்கிறது. அந்த மரத்திற்கு பெயர் traveller's palm tree. மடகாஸ்கரில் இந்த மரம் காணப்படுகிறது. இந்த மரத்திற்கு ஏன் இந்த பெயர் வந்தது என்றால், ஒரு பயணிக்கு வழி தெரியாமல் காட்டுக்குள் செல்லும் பொழுது இந்த மரம் தண்ணீரை அளித்து உயிர் காத்ததாம். இந்த மரத்தின் பெரிய விசிறி போன்ற இலைகள் ஒரு கோப்பை போல் தண்ணீரை சேகரித்து வைத்திருக்கக்கூடியவை. ஒவ்வொரு இலை மடலிலும் சுமார் ஒரு லிட்டர் முதல் ஒன்றரை லிட்டர் வரை சுத்தமான குடிநீரை சேமித்து வைக்கிறது. தாகமாக உள்ள ஒருவர் ஒரு கூர்மையான பொருளை கொண்டு இலையின் அடிப்பகுதியை குத்தினால் சேமிக்கப்பட்ட நீர் வெளியேறுகிறது. இது பல பயணிகளுக்கு வரப்பிரசாதமாகவும் அமைகிறது. இந்த மரம் அழகிய பறவையின் தலையைப் போல பூக்களை கொண்ட ஒரு தாவர வகையை சேர்ந்தது. மேலும் இது மடகாஸ்கரின் தேசிய மரமாகவும் திகழ்கிறது. இந்த மரம் தண்ணீரை சேமிப்பது மட்டுமல்லாமல் அதன் இலைகள் திசையை கண்டறியவும் உதவுகின்றன. இதனுடைய இலைகள் பொதுவாக கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளை நோக்கி மட்டுமே அமைந்திருப்பதால் பயணிகளுக்கு திசையறி கருவியாகவும் செயல்படுகிறது.